Trial court cannot give such a sentence till last breath. வாழ்நாள் சிறை என்பது சாகிற வரைக்கும் தான் செக்ஷன் 53ல். ஆனாலும் கூட இறுதி மூச்சை கொடுக்க முடியாது. கொடுத்தது உயர்நீதிமன்றத்திலேயும் நின்றது தான் உண்மை போறாமே. ஆகவே அந்த அடிப்படையில் குறிஞ்சி இந்த போராட்டத்தில் ஒரு பக்கம் வந்து அதை நாம் அப்பீல் பண்ணலாம். இன்னைக்கு விக்டிம்க்கு ரைட் என்னன்னா எஸ்சி ஆக்டில் மட்டும்தான் சாப்டர் 4A அமெண்ட்மெண்ட்டில் வந்துருக்குது. 15(3) சொல்கிறான், மொத்தம் 12 விஷயம் சொல்கிறான். பெயிலில் ஆரம்பித்து ரெமிஷன் வரைக்கும் பாதிக்கப்பட்டவரை கேட்காம எதுவுமே செய்ய முடியாது, தெரிஞ்சுக்க போறாங்க. பாதிக்கப்பட்டவரே தனக்குரிய வெஹிக்கிள் வச்சுக்கலாம் போறாங்க. ரூல் 4 சப்ளாஸ் 5 வச்சுக்கலாம். அது மட்டுமல்ல, ஸ்பெஷல் பிபிஏ தப்பு பண்ணா கூட பாதிக்கப்பட்டவர் அவரே பெட்டிஷன் போட்டு இவர் விசாரிக்க சொல்லலாம். இது விட நம்ம என்ன இருக்குது? அப்போ சரியான முறையில் பயிற்சி பெற்றிருக்கிற அப்படி அருமை தோழர் இளைஞர் எனக்கு தேவை ஒன்றே ஒன்று தான். ஒரு 100 பேர் தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அர்ப்பணித்து வரக்கூடிய வழக்கறிஞர் இருந்தால் தமிழ்நாட்டில் ஓராண்டில் மாற்ற முடியும் தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஏன் தெரியுமா? நீ என்ன அந்த போலீஸ்காரெல்லாம் படித்து பார்த்தேன் பேரெல்லாம். செக்ஷன் 4ன்னு ஒன்று இருக்குது வந்து இந்த ஆக்டில் தான். Any neglect of duty on the part of the station house officer, not only registering the case, in framing the case, in recording the case, in transferring the, அப்படியே சொல்கிறான், வரிசையாக சொல்கிறான். எந்த வகையிலே போட்டாலும் சரி, எல்லா கேஸ்லையும் வந்து கேஸ் தொண்டு கவுண்டர் போட்டுருவாங்க, நம்ம மேலே கேஸ் போடுவாங்க பல பேர். இன்னைக்கு சட்டம் அப்படி அல்ல. பொய் வழக்கு போட்டான்னு சொன்னால் போட்ட சப் இன்ஸ்பெக்டரை வந்து 6 மாசத்திலிருந்து 2 ஆண்டு தண்டிக்க முடியும் தெரியுமா உங்களுக்கு? யார் போட்டுக்கிறவங்க சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் யாரோ ஒருத்தர் போட்டுக்கிறோமா? எந்த ஒவ்வொரு வட்டாரத்திலையும் இருக்கக்கூடிய வழியில் வந்து எவனா தப்பு பண்ணான கிராமத்தில் நீங்கள் வந்து அங்கே இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் நிறுத்தி வைங்க. நாங்கள் சொல்லித்தர வரோம் உங்களுக்கு. ஒரு காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்தினான், கவுண்டர் கேஸ் போலி கேஸ் போட்டான், ரெக்கார்ட் பண்ணும்போது தப்பாக பண்ணான், எழுதி படிச்சு காமி, வாய்மொழியாக கொடுத்தால் கூட படித்து காண்பித்து அதுக்கப்புறம் கையெழுத்து வாங்கி எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு ஒரு தனியாக ரெசிப்ட் கொடுக்கணும் போகிறாமே. அப்படி தரலன்னா எஸ்பி போய் சொன்னால் போதும். இவ்வளவு பெரிய அற்புதமான ஒன்றை வந்து ஆர்டிகல் 417 தொடங்கி 1989ஆம் ஆண்டு சட்டம் வரைக்கும் நீ வந்தாச்சு இன்னைக்கு. ஆனால் இதற்கு கவுண்டராக வந்து வந்திருக்கான் பாருங்க, அதுதான் முக்கியம், மிக முக்கியமான ஒன்று. அதுதான் வந்து அற்பமாக இங்கே வந்து அறிவித்து வண்டியர் சொன்னார். சனாதனம் எப்படி உருவாகி இருக்கிறது பாருங்க. பஞ்ச் ஆஃப் தாட்டை படிக்கிறாங்க. உங்களுடைய சக்திகளை சேமித்துக் கொள்ளுங்கள்னா, நீங்கள் பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக போடுறதுக்கு உங்களுடைய சக்தியை சேமித்து வைங்க. எதுக்காக? இஸ்லாமியரை எதிர்த்து, கிறிஸ்தவரை எதிர்த்து, கம்யூனிஸ்ட் எதிர்த்துன்னு சொன்னான். அவனுடைய கருத்து இன்னைக்கு ஆட்சி படத்துக்கு வந்து உட்காந்துட்டான், ராமர்கள் உண்டாக்கிட்டான். ஆனால் நம்ம பண்பாடு, நம்ம விழா, இந்த சாமி நம்ம சாமி, நம்ம சாமி நம்மளோட சுருட்டு குடிக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம் சார், இந்த இதில் பாருங்க, அவன் சாமி அப்படி இல்லை, நாம உள்ளே போக முடியாது. ஆகவே இந்த பண்பாடு என்று சொல்லக்கூடிய வார்த்தை குறிப்பிடக்கூடிய கோயில்களிலே நமது உரிமையை நிலைநாட்டக்கூடிய சட்டம் இருக்கிறது. நடைமுறையில் பண்ணாத காரணம் காவல்துறையே சாதியமாக இருக்கிறது தான் காரணம். ஆகவே அதை உடைப்பதற்கு அற்புதமான படை நமக்கு தேவை. அது இன்றைக்கு வந்து உருவாகி இருக்கிறது.
ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய யூடியூப்புக்கு பதில் சொல்லிக்கிறோம். எங்கள் தலைமைக்கு எனக்கு தனி மனித சாகசத்தில் நம்பிக்கை இல்லை, நான் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுறேன் எல்லாமே எப்பயுமே. ஆகவே இந்த படை, இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற படை, இந்த இடத்துல கீழே இருக்கக்கூடிய இந்த படை, ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கிற அமைப்புகள் குறிஞ்சாங்குளத்திலே நேரடியாக இறங்கி களத்திலும் போராடுவோம், நீதிமன்றத்திலும் போராடுவோங்கிறத எச்சரிக்கை நாம் சொல்றோம். இப்போ 2 வருஷம் சொல்றாரு, நீ நத்தம்ங்கிறத எப்பயும் புறம்போக்குன்னு சொன்னால் புறம்போக்குக்கு ஒரு வரலாறு இருக்கு போறாமே. நம்ம நாட்டில் புறம்போக்கெல்லாம் கிடையாது, நம்மள ஐவகை நிலம் தான் போறாமே. கார்ன் வாலிஸ் பிரபோதத்துக்கு அப்புறம் தான் ஆக்ட் ஆஃப் செட்டில்மெண்ட்டில் வந்து நில உறவுமுறையை மாற்றினான், அப்புறம் அதுதான் வந்து நஞ்சை புஞ்சைலாம் இப்போ வந்தது, தரம் வந்ததெல்லாம். நம்மள ஐவகை நிலம் தான் போறாமே, முல்லை மருதம் நிலை காடு அந்த நிலம் தான் போறாமே. அதை உடைச்சு அந்த வரிமுறையை மாற்றி கொண்டாந்து வச்சான் பாருங்க. அதில் அரசாங்கத்தினுடைய நிலம் என்பது ரெவன்யூ லேண்ட். தமிழ்நாடு போட்டிருக்கிற சட்டத்தின் பிரகாரம் 10 ஆண்டுகள் அந்த இடத்த ஆக்கிரமிச்சு ஒருத்தன் வந்திருந்தாவே அவனுக்கு பட்டா கொடுங்கன்னு சொல்கிறோம். அது 5 ஆண்டாக மாற்றினார் கருணாநிதி கூடிய காலத்தில். 2 ஆண்டுகள் நத்த புறம்போக்கில், நத்த புறம்போக்குன்றது it's meant for human dwelling தான், மனிதர்கள் வாழ்வதற்காக கூட தான் நத்தம் அது. அப்போ நத்தத்தில் 2 ஆண்டு இருந்தால் போதும் உங்களுக்கு பட்டா தர சட்டத்தில் இருக்க போகிறாங்க. அது யாரும் சரியாக பயன்படுத்துறது இல்லை. தலித்துகளுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் பஞ்சமி நிலம் இல்லை, பஞ்சமி நிலம் 12 லட்சம் ஏக்கர், இப்போ 3 லட்சம் ஏக்கர் இருக்குது, அதை பெற முடியும் நம்மளால். 20 ஆண்டுகளுக்கு பிறகு நான் வந்து 5 ஏக்கர் வாங்கி கொடுத்தேன் கருப்படு ஒருத்தருக்கு. வெறும் 2000 ரூபா வெட்டுக்காக கொடுத்தான், நிலத்தையே எடுத்துட்டு போயிட்டான் அவன். 20 ஆண்டுகளுக்கு பின்னால், அப்போ கிறிஸ்துதாஸ் காந்தி இருந்தார் லேண்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸில். 20 ஆண்டுகளுக்கு பின்னால் இழந்து போன 5 ஏக்கராவை மீண்டும் வட்டாட்சியரே நின்று திருப்பி கொடுத்தான். செய்ய முடியும் நம்மளால. இது நிலம் என்பதுதான் அடிப்படை உரிமை, கல்வி என்பது அடிப்படை உரிமை, பொது இடத்துக்கு போய் அடிப்படை. அதான் சொல்கிறேன், அந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் ஆக்ட்லேயே போகிறான். When the depressed people, oppressed people attempts to assert the rights in the public domain, automatically the dominant people try to prevent them. அப்படிங்கிறான். ஒடுக்கப்பட்ட பக்கத்தில் உரிமைகளை பெறுவதற்காக வருகிற போதுதான் ஆதிக்க சக்தியில் வந்து அந்த உரிமை தடுப்பதற்காக பயன்படுத்துகிறான். ஆகவே தான் 2000 ஆண்டுகளாக இழைக்கப்பட்டிருக்கிற அந்த கொடுமைக்காக அந்த தான் சொல்கிறான். It's historical injustice perpetrated of the Dalit people சொல்கிறான் சட்டத்திலேயே. ஆகவே இதை பெறுவது என்பது தலித்துகளுக்கு மட்டுமல்ல, மனுஷன் சொன்னா நீ மனிதன் என்ற வார்த்தைக்கு நீ அர்த்தமிட்டு சொன்னால் அத்தனை பேருமே சமத்துவத்துக்காக இருக்க வேண்டும், சாதியத்தை ஒழிக்க வேண்டுமே தவிர அது என்னது. ஆகவேதான் ராமதாசும் பார்ப்பனர் தான், நாயுடும் பார்ப்பனர் தான். எப்ப அடுத்த மனிதனை கேவலப்படுத்தி நின்றாய் என்று சொன்னால் நீயும் பார்ப்பனை தான் போறாமே. அதை எதிர்ப்பிற்கான போராட்டத்தில் சட்டத்து ரீதியாகவும் அதே கூட்டாகவும் நாம் நிற்போம். வெற்றி பெறுவது என்பது இறுதி வெற்றி என்பது சத்தியத்தின் பார்ப்பட்டிருக்கிற வெற்றி, அதை அடைந்தே தீர்வோம் என்று சொல்லிக்கொண்டு அதற்காக எவ்வளவு பெரிய தியாகம் செய்யணுங்கிறது நமக்கு தெரியும். நீ வந்து எனக்கு அவரை பற்றி பேசும்போது நினச்சேன் நான், எந்த இடத்துக்கு வருவார் அப்படி விவாதங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக தமிழ்நாட்டில் பல பேர் பார்ப்பாங்க. வந்து நீ ஒரு ஏர்போர்ட், அப்போ நான் எனக்கு நான் சாதி பற்றி தெரிஞ்சுக்கலாம் கிடையாது எப்பயுமே. ஆனால் இப்போ கேட்ட அவர்கிட்ட எனக்கு யாருக்கும் தெரியாது, ஏர்போர்ட் பற்றின்னு போட்டு பேட்டி வருமே தவிர அவருக்கான வந்துச்சு. இவருக்கு அப்புறம் பார்த்தா அவரும் தலித்துக்கிறான். தலித் என்ன எனக்கு தெரியல எனக்கு என்ன. அவரு சொல்கிறாரு, வண்டி அரசு இப்போ இது வந்து போய் கொடியேற்றிட்டு வரப்ப இப்போ இப்போ கேட்டு வர்றேன், அதை வச்சுட்டு தான் மனசோட வந்தேன் நான். ஆகவே அதை குறிஞ்சாங்குளத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல அப்படியே வெட்டி கிடக்கிறது தோழர்களை. பெருங்குடியில் நடந்திருக்கிற கொடுமை, பள்ளிக்கரணை கொடுமை என்ன, வேல்பாதி என்ன, நாங்குநேரி என்ன, புதுக்கோட்டை என்ன, ஐஸ்வர்யாவுக்கு என்ன நடந்து கொண்டே தான் இருக்குது. அதை எதிர்த்து நடத்துகிற போராட்டத்தில் வந்து நாம் நிற்போம், வெல்லுவோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு குழுவாக போடுவோம். எனக்கு நாம் கூடி கலையக்கூடிய மன்றம் இருக்காது, நாம் ஒரு குழு போடுவோம். அர்ப்பணிப்புணர்வோடு எதையும் சாதிக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய வகையில் நாம் வந்து அந்த குழு உட்கார்ந்து ஆய்வு பண்ணணும். We must do the research work. எப்பயுமே எனக்கு என்ன டிஎஸ் மேலே பிடித்தோம்னா அந்த மாஞ்சோலை விஷயத்தை வந்து ஆவணப்படுத்தினார் போறாமே. அதற்கு ஐயா வந்து இன்னைக்கு நம்முடைய மேற்கு அவர்கள் அற்புதமான முறையில் துவக்கத்தை கொடுத்துருக்காரு. ஜான்சன் இவ்வளவு அருமையான கூட்டத்தை கூட்டியிருக்காரு. யார் வந்து நிற்க வேண்டுமோ அந்த படை வந்து நிற்கிறது. இது வெறும் கூடி கலைகிற கூடிய படை அல்ல, இது போர்ப்படை என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த படையினுடைய நானும் ஒருவனாக இருந்து கொண்டு எனக்கு கிடைச்ச அனுபவத்தை நான் கண்டிப்பாக பயன்படுத்துவேன் சொல்லிட்டு பாவேந்தன் போன்றிருக்கிறவர்கள், பார்வேந்தன் போன்ற வழக்கறிஞர்கள், ஐயா போன்றிருக்கிறவர்கள் எல்லாத்தையும் இணைச்சு நாம் நிற்போம், வெற்றி உறுதி என்று சொல்லிக்கொண்டு நாம் முடித்துக் கொள்கிறேன்.